நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோம் பாருங்கள், நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சண்டை சேவல் சந்தையில் தாங்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன ரகம் சேவல் வந்திருக்கு, என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா மயில் சேவலுங்க. விலை பார்த்தீங்கன்னா கோழிக்காரர் பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய் விலை சொல்லியிருந்தாருங்க. 4500 ரூபா வந்து 4 ரூபானா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நல்லா சண்டை சேவலுங்க, நல்லா தரமான சேவலுங்க இந்த வாரம் சந்தைக்கு வந்ததுலையே. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கப்பு மயில் சேவலுங்க. இந்த கோழியோட விலை பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வருங்கிற மாதிரி கோழி ஓனர் சொல்லியிருந்தார் கோழிக்காரரு. இது பார்த்தீங்கன்னா 2.5 வருஷங்கிற மாதிரி வயசு, 2.5 வயசுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கட்டு கட்டலாங்க, கோழி நல்லா கோழி கட்டுக்கும் போடலாம் கோழிக்கும் போடுறங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கருப்பு மயிலுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 4 ரூபா வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்லா சைஸான கோழி தாங்க, ஒழுங்கா அந்த அளவுக்கு பெரிய கோழி இல்லை. கட்டுக்கு போடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்லா அடிக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்கார விலை பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் சொல்லியிருந்தாருங்க. 6000 ரூபாய் சொல்லி 5.5னா கூட கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி நல்லா பெருங்கூட்டு கோழிங்க, உடம்பு இருக்குங்க, நல்லா நெட்டான கோழிங்க, வால் கட்டு நல்லா இருக்குது. இந்த வாரம் வந்ததுலேயே நல்லா தரமான கோழிங்க. இந்த கோழிலாம் பார்த்தீங்கன்னா விலை 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா ஆந்திராக்கார வியாபாரிங்க வாங்கிட்டாங்க. விலை பார்த்தீங்கன்னா 6700 விலைக்கு இந்த சேவல் வாங்கியிருக்காங்க. காகை பூதைங்க, நல்லா பெருங்கோழிங்க. சண்டை வச்சு நல்லா எடுத்துக்கிட்டாங்க. கோழி நல்லா ஃபோர்ஸாக போய் அடிக்குது, எந்திரிச்சு அடிக்கிறங்கிற மாதிரி சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. இந்த வாரம் இது ஆந்திராக்காரர் எடுத்துட்டாங்க. இந்த கொக்கோவில் பார்த்தீங்கன்னா 3 ரூபா வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தார். கோழி உலகம் பெரிய கோழி இல்லைங்க, கோழி நல்லா சைஸான கோழி தான். கோழி நல்லா கட்டலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கடுதாரை போட்டு வச்சுருங்க, நல்லா கோழி நல்ல ரகம், கொக்கு இல்லைங்க, நல்லா வாலுக்கட்டுலாம் நல்லா இருக்குது. 3 ரூபா விலை சொல்லியிருந்தாருங்க. இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தார். 4700 வரைக்கும் கேட்டிருக்காங்களாம். 4700 கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிறாரு. ஒரு 5, 5.5 சொல்லிகிட்டு இருக்காரு. ஃபைனலாக 5.5னா கொடுக்குறேன்னு. ஒரு 5 ரூபானா கூட கொடுக்குற மாதிரி தான் விலை போயிட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா கோழிக்காரர் 5.5க்கும் இல்லை, கீழே இல்லைன்ட்டார். 4700 வரைக்கும் கேட்டாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 3000 விலைக்கு முத்துநாயக்கன்பட்டிக்கார வியாபாரி, முத்துநாயக்கன்பட்டி அந்த ஊருக்கார வியாபாரி வாங்கிட்டாருங்க. 3000 விலைக்கு வாங்கியிருக்காங்க. கோழி நல்லா தரமான கோழிங்க. பாருங்கள், நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது, நல்லா நெட்டான கோழிங்க. 3000 விலைக்கு வாங்கினதா சொன்னாருங்க அவர்.
இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா 3500 விலை வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி நல்லா பெருங்கூட்டு கோழிங்க. கோழி நல்லா கோழிங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபா, 3 2700, 2800னா கூட எடுக்கலாங்க. இந்த கொக்கு வெள்ளை சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்காரர் 4000 ரூபா விலை சொல்லியிருந்தாருங்க. கலர் பார்த்தீங்கன்னா கொக்கு வெள்ளை, கால் பார்த்தீங்கன்னா பச்சை காலுங்க. நல்லா ஹைட்டான கோழிங்க. வால் கட்டு நல்லா இருக்குது. நல்லா கட்டலாங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தார். கோழி நல்லா சண்டை ரகம் தான். கோழியெல்லாம் எந்த கோழிக்கிட்ட வச்சாலும் கோழி முகையருங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை கோழிக்காரர் 4000 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 4000 ரூபா சொல்லி ஒரு 3 3.5னா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி நல்லா தரமான கோழிங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்காரர் 3500 ரூபா விலை சொல்லியிருந்தார். 3500 ரூபா சொல்லி ஒரு 3 ரூபா விலைன்னா கூட கொடுத்துடலாம். 300, 3200னா கூட கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் மாநிலத்திலேருந்து வியாபாரிங்க அதிக அளவில் வரதுனால நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு சந்தை வந்து இது சண்டை சேவலுக்கு நல்லா ஃபேமஸுங்க. கோழி கொண்டு வந்தீங்கன்னா விற்றுடலாங்க. நல்லா கோழியாக கொண்டு வந்தாலும் விற்கலாம். அதே மாதிரி கோழிக்கு சேவல் வேணுமானாலும் வந்தீங்கன்னா கூட கோழி வாங்கிக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆந்திராக்காரர் அதிகமாக வரதுனால கோழி நல்லா உயரம் எந்திரிச்சு சண்டை அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து சண்டை சேவலுக்கு ஃபேமஸுங்க. கோழி நிறையா வருது. அதே மாதிரி வந்தாலும் விற்றுருதுங்க. எல்லா கோழியும் விற்றுருது. வியாபாரிகளும் நம்ம சந்தைக்கு அதிகமாக வராங்க. இந்த பேடு மயிலுங்க இது. இது பார்த்திங்கன்னா கோழிக்காரர் 6500 ரூபா விலை சொல்லியிருந்தார். 6500 ரூபா சொல்லி அவங்க வந்து 4500 வரைக்கும் கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. கோழி நல்லா ஹைட்டு, நல்லா வெயிட்டுங்க. சண்டை நல்லா இருக்குங்க. பேடு வந்து மேக்ஸிமம் சண்டை போடாது. சந்தைக்கு வந்ததுலேருந்து கலருக்காக நிறையா வாங்கிட்டு போனாங்க. வேணால் இந்த பேடு பார்த்து நல்லா அடிக்குதுங்க. நல்லா சண்டை ராக்குங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்கார விலை பார்த்தீங்கன்னா 4 ரூபா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். நான் இது மாதிரி சேவல் வேணும்னா நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நல்லா தரமான சேவலாக எடுத்துக்கலாம். கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு வந்தீங்கன்னா நல்லா கோழி அதிகமாக வருங்க. நிறையா பார்த்து எடுத்துக்கலாம். வேணால் விடிய விடிய பார்த்தீங்கன்னா சேவல் அதே விற்று தீர்ந்துடுதுங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கீரிங்க. விலை பார்த்தீங்கன்னா 7000 ரூபா வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தார். வெயிட்டு பார்த்தீங்கன்னா 5, 5.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா கோழி சண்டைங்க. போணுச்சுன்னா ஒரு அடியில் நல்லா சாய்ச்சி விடுதுங்க. நல்லா சண்டைக்குங்க. 7000 வர சொல்லியிருந்தாருங்க.
இந்த சுள்ளி சேவல் பார்த்தீங்கன்னா விலை 6500 ரூபாய் சொல்லியிருந்தாருங்க கோழிக்காரரு. கோழி நல்லா பெருஞ்சாதி கோழிங்க, நல்லா பெருவாட்டு கோழிங்க. வெயிட்டு பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ 5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை 6500 ரூபாய் சொல்லியிருந்தார். நல்லா பெருஞ்சாதி கோழிங்க. நல்லா கோழி நல்லா தரமான கோழி, நல்லா சுறுசுறுப்பான கோழியாக இருந்துச்சுங்க.
இந்த காகம் இது வந்து பார்த்திங்கன்னா வல்லூருங்க, சாரி வல்லூருங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்காரர் 4000 ரூபா விலை சொல்லியிருந்தார். 4000 ரூபா சொல்லி கடைசியாக ஃபைனலாக 3500 3700னா கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி ஓரளவுக்கு சைஸான கோழிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைஸான கோழி தாங்க, பெருசுன்னு சொல்ல முடியாது. இந்த காகம் பார்த்திங்கன்னா விலை 4000 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி வந்து சிறு கோழியாக இருந்தாலும் சண்டை நல்லா சண்டையாக இருந்துச்சுங்க. ஒரு 2-3 சண்டை வச்சு பார்த்தாங்க, நல்லா கோழி எந்திரிச்சு அடிக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 3 ரூபா விலைக்கு கேட்டுருந்தாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கிட்டு இருந்தாருங்க. வேணால் கோழி நல்ல கோழிங்க, நல்ல தரமான கோழிங்க. இந்த பூதை பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி நல்லா கோழிங்க, நல்லா கலரும் நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் சண்டை நல்லா சண்டைங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். பாருங்கள், கோழி நல்லா கோழி தாங்க. வெறும் சிறுங்கோழி இல்லை பெருங்கோழி இல்லை, நடுத்தரமான கோழிங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்கார் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா விலை சொல்லியிருந்தார். கூவத்தாடி சேவலுங்க, காக ரகம். விலை 3500 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி வேணால் நல்ல கோழிங்க, நல்ல கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல தரமான இதில் ஒரு கோழிங்க. கோழி வந்து நல்லா ஹைட்டு வெயிட்டுங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா ஆந்திராக்காரர் வாங்கிட்டாங்க. விலை பார்த்தீங்கன்னா 7000 விலைக்கு வாங்கிட்டு அந்த வாங்கினார் ஆந்திராக்காரர் சொல்லிக்கிட்டு இருந்தார். 7000 விலைக்கு வாங்கிட்டு இருந்தார் சொன்னார். கோழி நல்லா பெரிய கோழிங்க, நல்லா வாட்ட சாட்டமான கோழிங்க. வெயிட்டு இது பார்த்தீங்கன்னா 5 5.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கத்திப்பூ காகங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கத்திப்பூ காகம். சேவல்கார் பார்த்தீங்கன்னா விலை 8000 ரூபா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தாருங்க. 8000 ரூபா சொல்லி 7 ரூபா ஃபைனலாக கடைசி 700 7000 விலை வந்தால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்லா பார்க்கறது லட்சணமாக இருந்துச்சுங்க. கலரும் நல்லா இருந்துச்சுங்க. கலரும் நல்லா இருந்துச்சு. கோழி நல்லா பெருங்கோழிங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா ஆந்திராக்காரர் வாங்கிட்டாருங்க. 3700 விலைக்கு வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க. நான் போய் பார்த்தீங்கன்னா போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வண்டியில் கட்டி ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க கிளம்புறதுக்காக. 3700 விலைக்கு வாங்கினதா இந்த வியாபாரிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாங்க. கீரி சேவல் பார்த்தீங்கன்னா விலை 6000 ரூபாய் வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. 6000 விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி நல்லா இல கோழி மாதிரி தான் இருக்குது. நல்லா வாட்ட சாட்டமான கோழிங்க. நல்லா ஹைட்டாக இருக்குங்க. கோழி நல்லா சண்டை ரகங்கிற மாதிரி தான் கோழிக்காரர். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்காரர் விலை 5000 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 5000 ரூபா சொல்லி ஒரு 4.5 கூட கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி நல்லா பெருங்கோழிங்க, நல்லா வாட்ட சாட்டமான கோழிங்க. நம்ம சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லா தரமான கோழியாக எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கொடுக்குறதா இருந்தாலும் கொண்டு வந்தீங்கன்னா நல்லா விற்றுடலாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்காரர் இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா 3500 ரூவா வர மாதிரி விலை சொல்லியிருந்தாருங்க. ஒரு 3 ரூபான்னா கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தார். 3 300 3200 இந்த ரேஞ்சு வந்தால் கூட கொடுக்குற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க.
கோழி பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. இந்த கொக்கோவில் பார்த்தீங்கன்னா விலை 3500 வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த 3500 சொல்லி ஒரு 3 300 200 3 300 ஃபைனலாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி பாருங்கள், நல்லா கோழிங்க, வால்கட்டை எல்லாமே நல்லா இருக்குது. கால் பார்த்தீங்கன்னா பச்சை காலுங்க, நல்லா தரமான கோழிங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்காரர் 4500 விலை சொல்லியிருந்தாருங்க. 4 ரூபானா ஃபைனலாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி பார்த்தீங்கன்னா நல்ல கோழிங்க, கலர் நல்லாயிருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கலருக்காக எடுத்துக்கிறாங்க. கோழி கலருக்காக வெயிட்டான கோழியாக இருந்தால் கூட கோழிக்கு எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. இது எல்லாமே பையில இருக்கிறது எல்லாமே கோழிங்க. ஆந்திராக்காரர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் கவர் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க வாங்கி. இவரெல்லாம் ஒரே வியாபாரி இத்தனை சேவல் வாங்கினாங்க. 26 சேவல் வாங்கியிருந்தாருங்க ஒருத்தர். நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. விலை பார்த்தீங்கன்னா 550 ரூபாங்க. உயிரோட பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க சேவலாக இருந்தால். விடையாக இருந்துச்சுன்னா 400 ரூபா, 450 இந்த ரேஞ்சில் வருதுங்க. கோழியோட வெயிட்டை பொறுத்து எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம விசேஷங்களுக்கு இது மாதிரி வேணுங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா இது மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கோழி எடுத்துக்கலாங்க. நாட்டுக்கோழி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு கொண்டு வந்தீங்கன்னா வியாபாரிங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடைபெறுதுங்க. நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா அதிகமான கோழிலாம் வருதுங்க. இந்த கோழி அவைத்த கோழிங்க. 13 குஞ்சும் கோழியும் வந்து பார்த்திங்கன்னா 4500 விலை சொல்லியிருந்தாருங்க கோழிக்காரர். 13 குஞ்சு ஒரு கோழி. நல்லா கொங்கணாபுரம் சந்தைக்கு அதிகமான கோழிலாம் வருதுங்க. கோழி வாங்கணுன்னாலும் சரி, விற்கணுன்னாலும் சரி, வார வாரம் சனிக்கிழமை நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா விற்றுடலாங்க நல்லா ரேட்டுக்கு. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நாட்டுக்கோழி கறி கோழியாக இருந்தாலும் சரி, கட்டு சேவலாக இருந்தாலும் சரிங்க.